வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. இந்த காணொலியில் மதுவினால் ஏற்படக்கூடிய விளைவுகள், மது எந்த மாதிரி விளைவுகளை நமக்கு ஏற்படுத்துகிறது, நிறைய காணொலிகள் நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். இந்த காணொலியில் என்ன சிறப்பு அப்படின்னா, மதுவுக்கென்று சில குறிப்பிட்ட மது அருந்துபவர்கள் ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை கூறி இதற்காகத்தான் மது அருந்துகிறேன் என்று கூறுகிறார்கள். அதை குறித்து ஒரு விரிவான ஆய்வு. முக்கியமாக செக்ஸ் டிரைவ், அதாவது உடல் தாம்பத்தியத்தில் ஈடுபடுபவர்கள் இந்த மது அருந்தினால் அதிக நேரம் ஈடுபட இயலும் என்ற ஒரு கருத்து நிலவுகிறது. இது உண்மையிலே மருத்துவ ரீதியாக இப்படி ஒரு இது உண்மையா? இது மாதிரி பல விஷயங்கள் இன்று பரவலாக மருத்துவர் அல்லாத ஒரு சமூகத்தில் சமூக மக்களிடம் பேசப்படுகிறது. மருத்துவர் அல்லாதவர்கள் இதை மருத்துவர்களிடம் கேட்டு விளக்கம் பெற்றிருக்கிறோம். அந்த விளக்கங்களைத்தான் இப்போது இந்த காணொலியில் தருகிறேன். சரி, இப்போது மது வந்து டாக்டர்களுடைய மருத்துவருடைய இதுபடி ஒரு உடல்நிலை குறைபாடு, உடல் ரீதியான குறைபாடு தான். எப்படி உங்களுக்கு வந்து கை சரியாக வேலை செய்யலேன்னு ஒரு கை ஊனம் என்பது ஒரு குறைபாடோ, கால் சரியாக வேலை செய்யல என்றால் ஊனம் என்பது குறைபாடோ, அதுபோல்தான் மது அருந்துவதும் மது பழக்கமும் ஒரு உடல் ரீதியான குறைபாடு. சரி, இதிலேருந்து நாம் மீளலாமா? மீள முடியுமா? மீண்டு வாழலாமா? வாழலாம். எப்படி? இதோ இந்த காணொலியில் நான் சில மருத்துவர்களிடமிருந்து நான் உரையாடி பெற்ற தகவல்களை இங்கு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது சுனாமி, பெரும் விபத்து, கொள்ளை நோய்கள் போன்றவை நிகழும்போது தான் இந்த பேரழிவுன்னு சொல்லுவோம். ஆனால் சமூகத்தில் நிரந்தரமான பேரழிவாக இருப்பது மது மருந்தும் பழக்கம்தான். மதுதான் நிரந்தர பேரழிவு. காரணம், பல குடும்ப வன்முறைகள், அதிவேக பயணத்தால் ஏற்படும் விபத்துகள், கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை என விரும்பத்தகாத அத்தனைக்கும் மூல காரணமாக இருப்பது மதுதான். அந்த மதுவினுடைய மயக்கத்தில் தான் என்ன செய்கிறோம், பிறழ்ந்து விட்டோம் என்ற பிறல் நடவடிக்கைகள் நாம் செய்கிறோம் என்பதை மறந்து அவர்கள் அதில் ஈடுபடுகிறார்கள் என்பதுதான் இந்த மதுவினுடைய கொடுமை. அப்போ பெரிய பேரழிவுகள் நடந்தால் தான் பேரழிவுகள் என்று சொல்லப்படுகிற சுனாமி இது போன்றதுகளை தவிர்த்து மதுவும் ஒரு பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வசதி தான். சரி, ஒருவர் போதையை ஏன் விரும்புகிறார்? அது ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? ஏன் ஒருத்தர் போதையை விரும்புகிறார்? இத்தனை அழிவுகள் வரும், இத்தனை உடல் ரீதியான குறைபாடுகளை கொடுக்கும், இத்தனை தூரம் நாம் உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று தெரிந்த பிறகும் இந்த போதையை ஒருவர் ஏன் விரும்புகிறார்? இதற்கு காரணம் என்ன? ஒரு மருத்துவர் கூறுகிறார், நம் மூளைக்குள் Nucleus Accumbens அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கிறது அப்படின்னு சொல்றார் டாக்டர். எது? Nucleus Accumbens. அந்த சந்தோஷ உணர்வு இங்கிருந்து தான் உருவாகிறது. காரணம், ஒவ்வொரு உணர்வுகளும் மூளையினுடைய ஒவ்வொரு இடங்களிலிருந்து உருவாகிறது. அதற்கு காரணமான ரசாயனங்கள் சுரக்கிறது என்பது அடிப்படை அறிவியல் மருத்துவம். இப்போ ஏதோ ஒரு நல்ல நிகழ்வு நடக்கும்பொழுது இங்கிருந்து தான் டோபமைன் என்ற வேதிப்பொருள் வெளியாகும். அதனால் சந்தோஷ உணர்வு உண்டாகும். உதாரணத்துக்கு ஒரு ஒலிம்பிக்கில் பதக்கம் வாங்குறார், ஒரு விளையாட்டில், ஒலிம்பிக்கில் ஒரு விளையாட்டில் ஜெயிச்சு பதக்கம் வாங்கும்போது அவர்களுக்கு ப்ளஸர் சென்டரில் ரசாயன மாற்றங்கள் நடக்கும். அப்போ ஒரு சந்தோஷத்தை உணர்வார். இது உச்சபட்ச மகிழ்ச்சியை இன்னொருவர் ஆல்கஹால் எடுப்பதாலேயே ப்ளஸர் சென்டர் தூண்டப்பட்டு பெற்றுக்கொள்வார். இதுதான் வித்தியாசம். புரியுதுங்களா? ஒரு ஒலிம்பிக்கில் ஒரு பதக்கம் வாங்கும்போது அவருடைய ப்ளஸர் சென்டர், அந்த சொல்கிறோம் இல்லையா, Nucleus Accumbens, அந்த இடத்துல அந்த டொபமைன் சுரக்கும் போது அவர் உச்சபட்ச மகிழ்ச்சியை அடைகிறார். இதே Nucleus Accumbens அந்த இடத்துல ஆல்கஹால் சாப்பிடும் பொழுது தூண்டப்பட்டு அங்கே டொபமைன் வருது, அதே மகிழ்ச்சியை அவர் பெற்று விடுகிறார். இதுதான் ஒருத்தர் போதையை விரும்புவதற்கான காரணம். இத்தகைய சந்தோஷ உணர்வுக்காகவும் போதையை பலர் நாடுகிறார்கள். இந்த சந்தோஷ உணர்வு ஏற்படுது இல்லையா, இது மருத்துவ ரீதியாக தான் சொல்கிறேன், டாக்டர் சொன்னது தான் அந்த இப்போ நான் சொன்ன விஷயமே. அதனால தான் ஒருவர் போதையை விரும்புகிறார். சரி, குடித்தவர்கள் எதனால் உளறுகிறார்கள்? ஏன்னா குடிச்சிட்டு உளறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உளறுதல் என்பது என்னன்னா, பொய்களை அவர்கள் சொல்வதில்லை. ஒரு வேடிக்கையான வினோதமான ஒரு செய்தி என்னன்னா, அவங்க பொய்யானது சொல்ல மாட்டாங்க. எந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு மனிதனுக்குள் தயக்கங்கள் காரணமாக வெளியே சொல்ல முடியாமல் அடைபட்டு கிடக்கிறதோ, பதிவு செய்யப்பட்டு கிடக்கிறதோ, அவைகளெல்லாம் அந்த தயக்கங்கள் உடைக்கப்பட்டு துணிச்சலாக சொல்ல வருகிறார்கள். சிலருக்கு வன்முறை செயலில் ஈடுபடுற துணிச்சலும் மதுவால் தான் கிடைக்கும். ஏன்னா ஒரு ஆயுதத்தை கொண்டு ஒருவரை கொல்ல போகிறார், கொள்ளையடிக்க போகிறார், அதை தாக்குகிறார் என்றால் வன்முறை செய்தால் நாம் காவல்துறையிடம் மாட்டிக்கொள்வோம், தண்டனை கிடைக்கும் என்ற சிந்தனையெல்லாம் இந்த மது போதை அமைக்கிவிடும், மறைத்து விடும், கண்களை மறைக்கும். அப்போ என்ன ஆகும்? ஆல்கஹால் நிதானம் இழக்கும் போது அடுத்து என்ன நடக்குங்கிற கவலையே இல்லாமல் அந்த செயலை இறங்கிடுவாங்க. அதனால்தான் மது உளறுவது என்பது ஒரு பக்கம், வன்முறை செயலில் ஈடுபடுவதும் அதனுடைய தாக்கம் தான். சரி, அடுத்து ஒருவர் போதை பழக்கத்திற்கு அடிமை ஏன் ஆகிறார்? இப்போ முதல்ல சொன்னோம், அவர் வந்து விருப்ப ஒரு இன்பம் கிடைக்குது, அவருக்கு இன்ப உணர்ச்சி கிடைக்குது, அதனால மதுவை குடிக்கிறாங்க. அதுக்கே ஏன் அடிக்ட் ஆகிறாரு? இந்த கேள்விக்கு பலவிதமான பதில்கள். ஆனால் உளவியல் மருத்துவராக ஒருத்தர் சொல்றது என்ன அப்படின்னா, உடல் குறைபாடுகள் போல இந்த போதை அடிமைத்தனமும் உடல் ரீதியான குறைபாடு தான், பயாலஜிக்கல் டெஃபிஷியன்சி, அதாவது நல்லா பார்த்துக்கிடுங்க, பயாலஜிக்கலாக, அதாவது உடல் ரீதியான குறைபாடு ஒருத்தருக்கு இருக்குது, உடல் குறைபாடு இருக்குதுன்னா எப்படி மற்ற குறைபாடுகள் இருக்கோ அதே மாதிரி போதைக்கு அடிமையாவதும் ஒரு உடல் குறைபாடு தான், உடல் ரீதியான குறைபாடு தான், பயாலஜிக்கல் ரீசன் தான். ஏன்னா எல்லாருமே அந்த குடிக்கிற எல்லாருமே அடிமை ஆக மாட்டாங்க. அதுக்கான பயாலஜிக்கல் சாத்தியங்கள் கொண்டவர்கள் மட்டும்தான் அடிமையாகிறாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு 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 நாளைக்கு இத்தனை லிட்டர் சாராயம் விற்கப்படுகிறது என்றால் addicted, repeated, sorry, addicted and அடிக்டட்னு சொல்லலாம், அல்லது ரிப்பீட்டட் ட்ரிங்கர்ஸ். டெய்லி நான் வந்து தொடர்ந்து குடிக்கணும், திரும்ப திரும்ப குடிக்கணும், குடியை வந்து என்னால் மறக்க முடியல, அது நான் குடித்தாதான் நல்லா இருக்க முடியும், இது மாதிரியவர்கள் தான். இது ஒரு பயாலஜிக்கல் ரீசன் தான். அப்போ உடல் குறைபாடுகள், மற்ற உடல் ரீதியான குறைபாடு மாதிரி போதைக்கு அடிமையாவதும் ஒரு குறைபாடு தான். அப்போ குறைபாடுன்னு சொன்னால் இதை நீக்கிறதுக்கு மருத்துவத்தில் ஒரு வழி இருக்குமா இல்லையா? எல்லா உடல் குறைபாடுகளுக்கும் மருத்துவத்தில் ஒரு தீர்வு இருக்குது. அப்போது மது போதைக்கு அடிமையாவதை தீர்ப்பதற்கு ஒரு மருத்துவ ரீதியான இது இருக்குமா இல்லையா? இருக்கிறது. பயாலஜிக்கல் காரணம் தவிர்த்து வேற என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பாருங்கள். பார்த்துட்டு அந்த தீர்வுக்கு வருவோம். மது அடிமைத்தனத்துக்கு பயாலஜிக்கல் காரணங்கிறத சொன்னேன், உடல் குறைபாடு. வேற என்ன காரணம் இருக்கும்? நீங்கள் யாரோட சேர்றீங்களோ அவங்க பழக்கங்கள் உங்களுக்குள்ளும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இது சோசியல் ரீசன், சமூக ரீதியான காரணம். நீங்கள் யாரோட சேர்றீங்க, அவர் மது அதிகம் அருந்துபவரோ இல்லை எப்போவாவது சாப்பிட்றவராக கூட இருக்கட்டும், ஆனால் மது அருந்துபவராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த பழக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நீங்கள் யாரோட சேர்றீங்களோ அதோட அது வந்தே தீரும். நீங்கள் அவரோட சேர்ந்துட்டீங்கன்னா வந்துடும் அப்படின்னு யாரும் இதை அறுதிட்டு டெஃபினட்டாக வந்துடும்லாம் சொல்லலை, டெஃபினேஷன் கொடுக்கல. அப்படியும் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரி, உளவியல் ரீதியான காரணம்னு ஒன்று இருக்குது. ஒரு வாழ்க்கை அந்த மது பழக்கம் வருவதற்கும் அதுக்கு அடிமையாவதற்கும் காரணம் ஒருவர் வாழ்க்கையை எவ்வாறு கையாளுகிறார் என்பதை பொறுத்து அவர் பிரச்சனை வரும்போது அதை எதிர்கொள்ளும் விதத்தை ஒருவித நம்பிக்கை உத்தி, ஹோப்பிங் ஸ்ட்ராட்டஜி சொல்கிறாங்க இல்லையா, குறிப்பிட அது அப்படித்தானே சொல்கிறாங்க. மன அழுத்தம் எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய இயல்பான விஷயம்தான். ஆனால் அதை எதிர்கொள்ள கொஞ்சம் குடித்தால் ரிலாக்ஸ் ஆகிவிடுவேன் என்று போதையை நாடுவதுதான் ஒரு விதமான நம்பிக்கை உத்தி. இந்த ஹோப்பிங் ஸ்ட்ராட்டஜியில் இது வந்துடுது. இந்த அணுகுமுறை தவறு. இதுதான் நாளடைவில் பல்வேறு காரணங்களுக்காக, என்ன காரணமாக இருந்தாலும் சரி, குடிக்கிறத குடிக்கிறதுக்கு ஏதாவது காரணங்களை தேட ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு உளவியல் ரீதியான, எனக்கு மன அழுத்தம் இருக்குது, நான் கொஞ்சம் சாப்பிட்டா தான் எனக்கு சரியாக வரும் அப்படின்னு சொல்கிறது. சாப்பிட்டா சரியாக வருது. ஏன்னா இதே டாக்டர் சொல்கிறாரு, ஒரு அந்த இன்பம் பெறக்கூடிய இடத்துக்கு மூளையுடைய அந்த இடத்துல வந்து டொபமைனை உற்பத்தி பண்ணி இன்பத்தை கொடுத்துருது. இது ஒரு அபாயம். இது இந்த மது செய்யும் ஒரு அபாயமான ஒரு அறிகுறி. ஆனால் இது மன அழுத்தங்களுக்கு ஒரு சின்ன வடிகாலாக இருக்குன்ட்டு அதில் போய் மாட்டிக்கிறாங்க. இந்த ஹோப்பிங் ஸ்ட்ராட்டஜி. அப்போ பிரச்சனையை தீர்க்கிற, பிரச்சனையை எதிர்கொள்ளும் பொழுது ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளும் விதத்தை ஒருவித நம்பிக்கை உத்தி, ஹோப்பிங் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதே மன அழுத்தம் எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய விஷயம்தான். இதை நாம் நம்பிக்கையோடு ஏறணும்னு எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத தவிர்த்துட்டு கூடி மது அருந்த ஆரம்பித்தால் அது வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்தி விடுகிறது. உடல் குறைபாடு அளவுக்கு போயிடுது, அடிக்ட் ஆயிடுது. சரி, தனியாக இருக்கேன், பேச ஆள் இல்லை, வெறுமையை போக்குறதுக்கு, அதாவது லோன்லினஸ், தனிமையை உணருது. இப்போ அதுக்கு வந்து கவுன்சிலிங் தான் தேவையில்லையே, மது தேவையில்லை. சிலர் குடும்பத்தில் அமைதி இல்லாத சூழல் இருக்கும், அதெல்லாம் அவங்களெல்லாம் கவுன்சிலிங்கில் தான் சரி பண்ணணுமே ஒழிய மது வந்து அதுக்கு ஒரு இதாக அமையாது. சரி, பலர் குடிக்கும்போது எல்லாரும் குடிக்கிறாங்க, ஆனால் சிலர் மட்டும்தான் அடிமைகளத்தில் சிக்கிக் கொள்கிறார்கள். நல்லா பாருங்க இல்லையா? அப்போ ஒரு தொடர்ச்சியான ஒரு செயலில் ஈடுபடுவதற்கான காரணத்தை அடிஷன் லூப் அப்படின்னு மருத்துவம் குறிப்பிடுகிறது. இந்த அடிஷன் லூப் மீண்டும் மீண்டும் அந்த செயலை செய்வதற்கான கட்டாயத்தை மூளை அவருக்கு உண்டாக்கும். இதுதான் அபாயகரமான கட்டம். மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய ஒரு கட்டாயத்தை உருவாக்குது அப்படின்னா, இதில் ஒரு பெரிய விஷயம், நான் இன்னொரு விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்ய வைக்கிறதுல மனம் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ளும். அது புகைப்பிடிக்கும், போதைப் பொருட்களை உபயோகப்படுத்துவது, மதுவை உபயோகப்படுத்துவது என்று பல வகைகள் இருக்கிறது. அதில் ஒன்று கொலை புரிபவர்கள், கொலையை ஒரு தொழிலாக செய்பவர்கள், இந்த ப்ரொஃபஷனல் மர்டர் கிரிமினல்ஸ், தொழில் முறை ரவுடிகள் அப்படின்னு காவல்துறையில் ஒரு இது இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு மனிதனை கொல்ல வேண்டும் என்றால் எப்படியெல்லாம் திட்டமிட வேண்டும், சிக்கிக்கொள்ளாமல் அந்த சூழலில் அந்த ஒரு மனிதன் தாக்கப்படும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த சூழலில் இருந்து தப்பிப்பதற்கு என்னென்ன முறைகளை கையாள வேண்டும், இதையெல்லாம் திட்டமிட்டு செய்யக்கூடியவர்கள். காரணம், திரும்ப திரும்ப செய்வதில் அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, அது ஒரு அடிக்ஷன். அது மதுவில் மட்டும் இல்லை, குற்ற செயல்களையும் இருக்குங்கிறதுக்காக இதை குறிப்பிட்டேன். அது என்ன சொல்கிறாங்க, அடிக்ஷன் லூப். இந்த அடிக்ஷன் லூப்பில் என்ன பிரச்சனைனா, இது எந்த செயலில் இவங்க அடிக்ஷன் ஆகிறாங்க. இது இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், காலையில் எந்திரிச்ச உடனே நான் வந்து திருச்செந்தூர் முருகனுக்கு கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற பழக்கத்தை ஒருத்தர் ஏற்படுத்திட்டாருன்னா அடிக்ஷன் ஆயிடுவார். இந்த அடிக்ஷன் லூப் நல்லது. நான் டெய்லி ப்ரேயர் பண்ணிட்டு தான் தூங்குவேன், நல்லது. இந்த அடிக்ஷனுக்குள்ளே கொண்டு வாங்களேன். ஏன் கொண்டு போய் மது அருந்துறதையும் மற்ற இதுகளையும் கொண்டு போய் அடிக்ஷனுக்குள்ளே கொண்டு வரணும்? ஸோ கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இது. ஏன் அடிமையாகிற ஒரு போதைக்கு அடிமையாகிறாங்கன்னா, திரும்ப திரும்ப செய்ய தூண்டும் மூளை அதை செய்ய தூண்டுகிறது, கட்டாயத்தை ஏற்படுத்துகிறது. ஏன்னா நம்ம மூளை மிகவும் நுட்பமான வலைப்பின்னல்களால் அமைந்துள்ளது. அடிமைத்தனத்தில் சிக்குவதற்கு இந்த சர்க்கியூட்டில் ஏற்படுற குறைபாடு தான் காரணமாக இருக்கும். அப்போ போதை அடிமைத்தனத்துக்குள் தீவிரமாக சிக்கிக்கொள்கிறவர்களுக்கு மூளை தொடர்பான ரசாயனங்கள் ஏதேனும் பிரச்சனை இருக்கலாம். இது பொதுவான மருத்துவம்.
ஸோ ஒரு சர்க்கியூட் அது மைண்டு. இந்த சர்க்கியூட்டுக்குள்ளே எங்கேயோ பிரச்சனை வருது, எங்கேயோ ஒரு வேதியியல் பொருள், வேதியியல் கெமிக்கல் உருவாகும் போது ஒரு சில குறைபாடுகள் வருது அல்லது அதிகமாக சுரந்துருது. இதனால் திரும்ப திரும்ப மதுவை நாடக்கூடிய விஷயங்களுக்கும் அடிமையாவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். அதனால் இதை மூளை சம்பந்தமான நோயாகவும் பார்க்க வேண்டியிருக்கு. சிலருக்கு குடிப்பதை மறக்க நினைச்சாலும் சிலருக்கு அது முடிகிறதே இல்லை. ஏன் அப்படி குடிக்கிறது மறக்க நினச்சிட்டா ஏன் அது அவங்களால முடியல? பெரும்பாலானோருக்கு அதை குடிக்க விரும்புறதில்லை. ஆனால் திரும்ப திரும்ப அந்த சகதியில் போய் விழுந்துடுறாங்க. அதற்கான உளவியல் ரீதியாக உதவி தேவை. நான் இனிமேல் குடிக்க மாட்டேன் அப்படின்னு பலர் சத்தியம் செய்வார்கள், சத்தியம், ப்ராமிசிங். ஆனால் மீண்டும் குடிக்கிறார்கள். அதற்கு அவர்களின் மூளை தொடர்பான செயல்பாட்டில் குறை இருப்பதே காரணம். குடிக்கக்கூடாது என்று ஒருவர் விரும்பியும் அவர் முயற்சி செய்தும் அவரால் முடியவில்லை என்பதை மூளை தொடர்பான குறைபாடாகத்தான் இதை பார்க்க வேண்டும் என்கிறார்கள் மருத்துவர்கள். சரி, மாத்திரை மருந்துகள் கொடுத்து அடிக்ஷன் லூப் என்கிற போதை அடிமைத்தனத்தை சரி செய்ய முடியும். இதில் என்ன பெரிய சவால்னா, உலகமே மண்டிட்டு நிற்கிறது மதுகிட்ட தான், முடியாமல். ஏன்னா இது ஒரு இப்போ இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி சிக்கலான ஒரு சர்க்கியூட்டு. இதில் ரொம்ப நுட்பமான விஷயங்கள் அடங்கியிருக்கு. இந்த நுட்பமான விஷயங்களுக்குள்ள மருந்து மாத்திரைகளை எந்த அளவு கொடுத்து அவருடைய உடல்நிலையை பொறுத்து மற்ற அவருடைய வியாதிகள், உடல் ஆரோக்கியம், இதையெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் அந்த மாத்திரை மருந்துகளை கொடுத்து சரி பண்ண வேண்டியிருக்கு. ஸோ it's critical process. ஒரு சிக்கலான விஷயம்தான். ஆனாலும் முடியக்கூடிய விஷயம்னு இருக்கிறத எடுத்து சந்தோஷப்பட்டுக்கணும். நம்ம அப்படி ஒரு சிக்கலான ப்ராசஸ் பண்ணி தான் நம்ம தீர்த்தணும் அப்படிங்கிறத இல்லாமல் அதுக்கு முன்னாடி நிறுத்திட்டா நல்லது இல்லையா? அதுக்கு தான் அதை சொல்ல வரேன். இந்த அடிஷன் லூப்பை எடுக்க முடியும் மாத்திரை மருந்தால அப்படின்னு சொல்கிறாங்க. எண்ணங்களின் கட்டுப்பாட்டை வர வைக்கவும் முடியும். எப்படி விரும்பாட்டாலும் குடிக்கணுன்ற எண்ணத்தினால குடிக்கிறாங்களோ, விரும்பியோ விரும்பாமலோ, இவங்களுக்கு அந்த எண்ணம் வராமல் கூட தவிர்க்க முடியும். மது பழக்கம் ஒரு நோய், அதற்கு சிகிச்சை அளிக்க மருத்துவம் இருக்கிறது என்பதே பலருக்கு தெரியாது. இதுதான் மருத்துவ உலகம் ஆச்சரியமாக சொல்லுது. இது ஒரு நோய்ங்க. இந்த நோயை தீர்க்கிறதுக்கு ஏகப்பட்ட மருத்துவம் இருக்குது. ஆனால் இதில் ஒரு சீரிய கவனம் இருக்க வேண்டும். எல்லாரும் மது மறுவாழ்வு மையத்துக்கு போய் அடங்கி அங்கே ஏதோ ஒரு முறையற்ற சிகிச்சை, அங்கே அது வந்து பலனளிக்காத, பின்னாடி பலன் தராத சிகிச்சைகள் இருக்குது. நம்ம அதில் கவனமாக இருந்து மருந்துகள் இருக்கிறது, அடிக்ஷன் லூப் எடுக்கிறதுக்கு மருந்துகள் இருக்கிறது. நீங்கள் அது ஒரு நோய், அந்த எண்ணங்கள் திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு மருந்துகள் கிடைக்கிறது. இந்த விழிப்புணர்வு ஏற்படணும். சரியா? ஒன்று. சரி, இதனால சமுதாய ரீதியாக, சமூக ரீதியான பிரச்சனைகள் என்ன வருது? குடிக்கிறவங்களை விட அவங்களோட வாழ்கிறவங்களுக்கு தான் ரொம்ப துன்பங்கள் அதிகம். ஏன்னா ஒரு வீட்டில் சம்பாதிக்கும் ஒரு நபர் அவரை நம்பியே இந்த குடும்ப உறுப்பினர்கள் முற்றிலும் இருக்கும், சார்ந்து இருக்கும் பட்சத்தில் குடும்பத்தில் நிம்மதி போயிடும். இவர் குடிக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் கெட்டு இந்த ஆரோக்கியத்துக்கான செலவு, மருத்துவ செலவுகள் அதிகமாகி அதை தாங்க முடியாமல் தத்தளிக்கும் சில குடும்பங்கள். முதல்ல கல்லீரல் கெட்டு போகுது, வயிற்றுப்புண், மண்ணீரலில் வீக்கம், சிறுநீரக பாதிப்பு, இதயத்தினுடைய அளவு அதிகமாகும், அப்போ மூளையில் பாதிப்பு, வலிப்பு ஏற்படும் அபாயம், எந்த ஒரு விஷயத்திலும் முடிவெடுக்க முடியாத ஒரு குழப்பம் சிலவங்களுக்கு இருக்கும். அது மது அருந்துறவங்களுக்கு அதிகமாக இருக்கும். தனக்கு தானே பேசிக்குவாங்க. இதெல்லாம் வந்து சோசியல் இஷ்யூஸ் அப்படின்னு பார்க்குறாங்க. மெடிக்கல் மருத்துவ ரீதியாக இதை குணப்படுத்த முடியும் என்றாலும் கூட இது ஒரு சோசியல் இஷ்யூஸ். ஏன்னா இப்படி ஒரு மனிதன் இருந்தால் அது இந்த மனிதர்கள் நிறைந்த சமுதாயத்தினை எப்படி ஆரோக்கியமான சமுதாயமாக எடுத்துக்கொள்ள முடியும்? ஒரு ஆரோக்கியமான சமூகமாக எடுத்துக்கொள்ள முடியும்? எடுத்துக்கொள்ள முடியாது இல்லையா? அப்போ ஒரு குறைபாடு உள்ள, உடல் ரீதியான குறைபாடு உள்ள நோய் இது அப்படின்னு டெஃபினிஷன் மருத்துவ உலகம் கொடுத்துருச்சு, நீக்க முடியும்னு கொடுத்துருச்சு, அந்த எண்ணங்கள் வராமல் தடுக்க முடியும் கொடுத்துருச்சு. ஆனால் இந்த மனிதர்கள் அதிகம் வாழக்கூடிய மக்கள் அதிகம், இந்த மக்களை அதிகம் வாழக்கூடிய ஒரு சமூகத்தை ஆரோக்கியமான சமூகமாக இருக்காது. ஒரு ஆரோக்கியமற்ற சமூகம் ஒரு ஆரோக்கியமான குடிமகனை உருவாக்க முடியாது. நான் சொல்வது நாட்டு குடிமகனை, குடிமகன்னா குடிக்கிறவர்கள். அப்போது ஒரு தேசத்தினுடைய மனித வளம் பாதிக்கப்படும் பொழுது, உற்பத்தி பாதிக்கப்படும் பொழுது, பொருளாதாரம் பாதிக்கப்படும். இது சமூக பிரச்சனைகளை உண்டு செய்கிறது. சரி, மனம் அழுத்தம் காரணமாக குடிப்பதா, மன அழுத்தம் அதிகமாக இருக்குது அப்படின்னு குடிக்கதா சிலர் சொல்கிறாங்களே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. கொஞ்சம் மன அழுத்தம் அப்படின்னு குடிக்க ஆரம்பிக்கிறவங்க நாளடைவில் தீவிர மன அழுத்தத்துக்குள்ளே செல்ல வேண்டியிருக்கும். இதுதான் இதில் இருக்க பிரச்சனை. எனக்கு லைட்டாக டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தீவிர மன அழுத்தத்துக்குள்ளே போயிட வேண்டியிருக்கும். எப்போ? குறைவாக குடிக்க ஆரம்பிக்கும் போது. தொடர்ச்சி ஆல்கஹால் எடுத்துக்கொள்கிறவர்கள் ஏற்கனவே இருக்கும் கொஞ்சம் மகிழ்ச்சியான மனநிலையும் இழந்து விடுவார்கள். இதுதான் உண்மை. ஏன் இதுக்கு முன்னாடி மூளையினோட ஒரு பகுதியில் வந்து இன்ப உணர்ச்சிகளை தூண்டுவதற்கு, டொபமைனை தூண்டுவதற்கு இதுதான் காரணமாக இருக்குன்னு சொன்னோமே. இப்போ இங்கே என்ன வருது அப்படின்னா, டிப்ரெஷனில் குடிக்கிறவங்களுக்கு அது சாதாரணம். நான் மன அழுத்தத்தில் இருக்கேன், அதனால் நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க அந்த மன அழுத்தங்கள் அதிகமாக தான் ஆகும் ஒழிய நிச்சயமாக குறையாதுங்கிறாங்க. மதுவினால இருக்கிற கொஞ்சம் நஞ்ச மகிழ்ச்சியும் இழந்து விடுவார்கள் என்பதுதான் மருத்துவர்களுடைய ஒரு குறிப்பு. சரி, மகிழ்ச்சியற்ற மனிதர்கள் என்பதற்கான உதாரணமாகவே மாறிவிடுவார்கள் இவர்கள். இவங்ககிட்ட சந்தோஷமே இருக்காது. யார்? குடியாரங்கிட்ட. என்ன, எப்போ பார்த்தாலும் குடிச்சு குடிச்சு அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம், பொருளாதார இழப்பு எல்லாம் வருதுனால அவங்ககிட்ட சந்தோஷம் இருக்காது. இவங்க குடிப்பதை நிறுத்தினாலே மன அழுத்தத்தில் இருந்து வெளியே வந்து விடலாம் என்பது மருத்துவர்களுடைய ஒரு கருத்து. யோசனை பண்ணி பாருங்க. குடிக்கிறத நிறுத்திட்டாலே ஒருத்தர் மன அழுத்தத்திலேருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு அபூர்வமான எத்தனை ஒரு ஒரு உபயோகமான தகவல் அது. மன அழுத்தத்தில் இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். சரி சரி, இந்த போதையில் இருந்து விடுபடுவதற்கு நாம் என்னெல்லாம் செய்யணும்? ஒரு சின்ன ஆலோசனை, மருத்துவ ஆலோசனை தான். முதல்ல ஒரு மனநல மருத்துவரை பார்க்கணும். அவரது ஆலோசனை, வழிகாட்டுதல் போதையிலிருந்து வெளிவர முடியும். அது நோய், அது சிகிச்சை உண்டு என்பதை புரிந்து கொள்ள முடியும். என்ன, நீங்கள் பார்க்க வேண்டியது சைக்காலஜிஸ்ட், ஒரு உளவியல் மருத்துவர். அவங்க உங்களுக்கு இந்த நம்பிக்கை முதல்ல ஏற்படுத்துகிறாங்க. இது ஒரு நோய் என்பதை புரிய வைக்கிறாங்க. இது மருந்துகளும் மாத்திரைகளும் கொண்டு தீர்க்கக்கூடிய ஒரு நோய் தான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறாங்க. சரி, இந்த நிறைய தனியார் நிறுவனங்கள் நடத்துகிற போதை மறுவாழ்வு மையங்களுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போகலாம், ப்ரொவைடட் அவைகள் எப்படி இருக்க வேண்டும். முறையாக பயிற்சி பெற்ற மனநல மருத்துவர்கள் இருக்கிறார்களா, அவர்கள் தரும் மருந்துகள் உபயோகமானதா என்பதையெல்லாம் ஆய்வு செய்யாமல் நீங்கள் அதை நம்ப வேண்டாம். ஏன்னா நிறைய இதில் கொஞ்சோண்டு குடிக்க வச்சு குடிக்க வச்சு அவரை குறைச்சிருவேன்னு சொல்லி ஒரு தவறான பழக்கத்தெல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஒரேடியாக நீங்கள் குடிக்கிற நிறுத்த முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க வச்சு நிறுத்திக்கணும் அப்படின்னு ஒரு இதை வச்சுருக்காங்க. அதை மாதிரி இதெல்லாம் நடக்கிற மையங்களை நாம் தவிர்க்கணும். அப்போ சரியான மையங்கள் இருக்காதான் இருக்குது. அதை நீங்கள் இருக்கிற பகுதிகளில் ஆய்வு செஞ்சாலே சொல்லிடுவாங்க, இந்த டாக்டர் இருக்கா, அவர் மனநல மருத்துவர் அவருடைய ஆலோசனை பெற்று தான் அவங்க நடத்துனாங்கன்னா ஓகே. அங்கே ஒரு மனநல மருத்துவர் இருக்கிறார், சைக்காலஜிஸ்ட் இருக்காருன்னா it's okay. அங்கே விதிமுறைகள் சரியாக பின்பற்றப்படுதுன்னா ரைட். சரி, இப்போது இதுலேருந்து எஸ்கேப் ஆகணும்னா எப்படி விடுபடுறது? போதை பழக்கத்திலிருந்து தப்பிக்கணும். எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னா, முதல்ல எப்போதாவது குடிக்கிறேன் என்று தொடங்கிதான் பலரும் அடிமைத்தனம் அளவுக்கு போய்விடுகிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் எப்போவாவது சாப்பிடுவேன், அது ஏன் கண்ட்ரோலில் இருக்குது, நான் நினைச்சாதான் குடிப்பேன்னு சொல்கிற வாசகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஆரம்ப புள்ளி. அதனால் இந்த எப்போவாவது குடிக்கிறவங்க கூட தொடர்ச்சி எறிஞ்சிடணும். தொடாமல் இருக்கிறது தான் நல்லது. மதுவினால் வரும் தீமைகளை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மதுவினால் என்னென்ன உடல் ரீதியான பிரச்சனை வரும், என்னென்ன பண பிரச்சனை வரும், எங்கெல்லாம் நம்ம அவமானப்படுத்தப்படுவோம், மது அருந்தினால் சில இடங்களில் மதிப்பை இழந்து விடுவோம், இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே நம்ம குடிக்க தோணாது. வருங்கால தலைமுறைக்கும் அதை பற்றிய விழிப்புணர்வை உண்டாக்க வேண்டும். அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த மது அப்படின்னாலே இப்படி ஒரு தீமை இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறத முதல்ல அந்த அவேர்னஸ் உண்டு பண்ணணும். பிரச்சனையை எதிர்கொள்வதற்கான நல்ல வழிகளை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஐயோ என் பிரச்சனை எதிர்கொள்றதுக்கு ஒரு வழியும் இல்லைன்னு நினைக்கிறவன் தானே மன அழுத்தத்துக்குள்ளாய் குடிக்க போயிடுறான். அதனால் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் எதிர்கொள்வதற்கான நல்ல வழிகளை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். கொஞ்சம் ஒயின் குடித்தா நல்லது, கொஞ்சம் போல் பீர் குடித்தால் எடை கூடும் அப்படிங்கிறதெல்லாம் மூட நம்பிக்கைகள்.
அப்படின்னு உலக சுகாதார நிறுவனம் அதை புறக்கணிச்சிருச்சு. அப்படி சொல்கிறதெல்லாம் மது என்பது மதுதான், அது எந்த அளவில் எடுத்தாலும் எப்போது எடுத்தாலும் தீய விளைவுகள் நிச்சயம். மது குடித்தால் வெயிட் போடும், சாரி பீர் குடித்தா வெயிட் போடும், வைன் குடித்தா இருதயத்துக்கு நல்லது. இது இல்லைன்னு உலக சுகாதார நிறுவனம் எப்போதோ இதை புறக்கணித்து விட்டது. இதெல்லாம் மூட நம்பிக்கைகள், அது அபாயம் நிறைந்த பழக்கங்கள், வேண்டாம் விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அந்த டாக்டர் சொன்னார், இந்த டாக்டர் சொன்னார், மேலே ஐயா விட்டுருங்க, அது இல்லை, உலக சுகாதார நிறுவனம் சொல்லிடுச்சு. உலக சுகாதார நிறுவனம் சொல்லிடுச்சுன்னா கேட்டணுமா அப்படின்னா ஆம். என்ன காரணம்? உலக சுகாதார நிறுவனம் சொன்னால் நான் ஏன் கேட்கணும் அப்படின்னா, உலக சுகாதார நிறுவனம் பல்வேறு நாடுகள், பல்வேறு மக்கள், பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு மண் வகைகள், பல்வேறு புவியியல் அமைப்பு, பல்வேறு தட்ப சூழ்நிலைகள், தட்பவெப்ப நிலைகள் எல்லாம் ஆய்வு செய்து ஆய்வு செய்து இறுதி மருத்துவ அறிக்கைகளை கொண்டு தான் உலக சுகாதார நிறுவனம் அறிக்கைகளை சொல்லும் என்பதனால் நம்புங்கள். தமிழ்நாட்டில் மட்டுமோ இந்தியாவில் மட்டுமோ ஒரு நாட்டோட குறிப்பிட்ட பகுதியில் மட்டுமோ ஒரு ஆய்வு செஞ்சுட்டு அவங்க சொல்ல மாட்டாங்க. அதனால் அதை நம்புங்க. சரி, இறுதியாக இந்த காணொலியுடைய முதல்ல ஒன்று சொன்னேன். என்ன, தாம்பத்தியத்தில் ஈடுபடுறப்போ கொஞ்சம் மது அருந்தி கொண்டால் அந்த நீண்ட நேரம் தாம்பத்தியம் கொள்ள முடியும் அப்படின்னு ஒரு கருத்து நிலவுதே, இதை பற்றி உங்களுடைய இது என்ன அர்த்தம் அப்படின்னு அந்த காணொலி முதல்ல சொல்லியிருந்தேன். சிலருக்கு தாம்பத்தியத்தில் ஈடுபட்ட சூழல் வரும்போது பயமும் பதட்டமும் கூடவே வரும். அது ஒரு சிலருக்கு மன ரீதியான அவர்கள் வளர்ந்த சூழல், வாழ்க்கை சூழல்லாம் பொறுத்து பயம் பதட்டம் ஏற்படும். தாம்பத்தியம் அப்படின்னு உடனே ஒரு பயம் பதட்டம் வரும். ஆல்கஹால் எடுத்துக்கொண்டால் அந்த பதட்டம் தணிந்து ரிலாக்ஸ் மாதிரி உணர்றாங்க, உணர்ந்து இந்த தாம்பத்தியத்தில் ஈடுபடுறாங்க. ரைட். ஆனால் இது ரிலாக்ஸ் கொடுத்துதா அப்படின்னா ஒரு மாயை தான் அது. ஆனால் தொடர்ச்சியாக இப்படியே நினச்சிக்கிட்டு ஆல்கஹால் குடிச்சாங்கன்னா நாளடைவில் தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாத அளவுக்கு விரைப்புத்தன்மையை இழந்துவிடும். இதுதான் மருத்துவம் கூறும் இறுதி முடிவு. அதனால் பதட்டம் இருந்தது, ஒரு பயம் இருந்தது, நான் ரிலாக்ஸ்க்காக கொஞ்சம் ஒரு மது இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு மணி நேரம் செக்ஸில் ஈடுபட முடிஞ்சுது அப்படின்னு உங்களுக்கு ஒருவேளை தோன்றினால் அல்லது அவ்வளோ அது போல் அனுபவம் இருந்திருந்தால் தயவு செய்து அதை விட்டுவிடுங்கள். நாளடைவில் அந்த மது அந்த ஆணினுடைய விரைப்புத்தன்மையை இழக்க செய்யும். இப்படி ஒரு அபாயம் கடைசியில் காத்திருக்கு. அதனால் அதையும் விட்டுருங்க. இதுக்கான இந்த தாம்பத்தியம் செக்ஸுவல் சம்பந்தமான மனநல மருத்துவர் அல்ல அதுக்குன்னு இருக்கிற மருத்துவர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கிடைக்கும். ஸோ மது எந்தெந்த வகையில் ஒரு மனிதனுடைய வாழ்வில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறது, அதை எப்படியெல்லாம் ஒரு மனிதன் கடந்து அடுத்த அடிமையாகாமல் கடந்து செல்ல முடியும். மது என்பது ஒரு எல்லார் வாழ்க்கையிலும் குறுக்கிடக்கூடிய ஒரு நதிதான். இந்த நதியை கடப்பது எளிதுதான்.
அதற்காகத்தான் இந்த முழு காணொலியும். இந்த காணொலி மற்றவர்களிடம் பகிருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெம்பர்ஸ் ஒன்லி தான் இதை பார்க்க முடியும் சில காணொலிகளை. அப்படி தான் அந்த காணொலி வச்சுருக்கிறேன். தொடர்ந்து காணொலிகளை காணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.